கர்த்தரை தேடுங்கள் என் அன்பு சகோதரிகளே, அழுது கொண்டே இராதீங்க. இந்த கஷ்டம், அந்த கஷ்டம், அந்த துன்பம், எனக்கு இது இல்லை அது இல்லை, எல்லாத்தையும் மூட்டை கட்டி வைத்து விடுங்க. இப்பொழுது கர்த்தர் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரும் என்ன கொடுக்க போறாரு? ஒரு வெகுமதி கொடுக்க போறார், நன்மை. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் ஒரு வார்த்தையை தியானிக்க போகிறோம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த வசனத்தை அப்படியே எடுத்துக்கொள்ளணும். நான் இந்த கர்த்தரை தேடுகிறபடியினால எனக்கு என்ன கிடையாது, எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இதுதாங்க விசுவாசம். விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தை பற்றி கொள்ளுகிறது. இந்த வார்த்தை எனக்குரியது. அப்படியானா இன்றைக்கு எல்லாரும் சொல்வீங்க, ஆமா எனக்கு ஒரு நன்மை வேணும், எனக்கு வேலை இல்லை, வேலை வேணும், எனக்கு அழகு இல்லாதனால திருமணம் ஆகலை, எனக்கு திருமணம் ஆகணும், ஐஸ்வர்யம் இல்லாதனால என்ன எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, இப்படி பல காரியங்களை இல்லை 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 என்று சொல்லலாம். ஆனால் இந்த இல்லாமையெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுகிற நன்மையால் நிரப்புகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இது எப்படி இந்த நன்மையை பெற்றுக்கொள்வது? பெண்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வெகுமதி. இன்று ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உங்களுக்கு என்ன கொடுக்கிறாரு? ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு வெகுமதி கர்த்தர் கொடுக்கிறார். என்ன வெகுமதி? நீ என்னை தேடுவாயாகில் நான் உனக்கு ஒரு நன்மையும் குறைபடாதபடி செய்வேன். எப்போ செய்வார் நன்மை செய்வார்? தேடுகிறவர்களுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார். ஆமோஸ் என்ற புஸ்தகம் வேதத்தில் இருக்கிறது. அதில் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தரை தேடுங்கள் என் அன்பு சகோதரிகளே, அழுது கொண்டே இராதீங்க. இந்த கஷ்டம், அந்த கஷ்டம், அந்த துன்பம், எனக்கு இது இல்லை அது இல்லை, எல்லாத்தையும் மூட்டை கட்டி வைத்து விடுங்க. இப்பொழுது கர்த்தர் கூடாரத்துக்குள்ள வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரும் என்ன கொடுக்க போறாரு? ஒரு வெகுமதி கொடுக்க போறார், நன்மை. பாருங்க, வேத புஸ்தகத்துல அழகான ஒரு வார்த்தை உண்டு. சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஐந்து பதினெட்டாம் வசனம்.
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார்.
பாருங்க, நீங்க கூப்பிடும் பொழுது, ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது நல்லா கவனிங்க. முழங்கால் போட்டு, ஆண்டவரே நான் மகள் வந்திருக்கிறேன், உம்மை பார்க்க வந்திருக்கிறேன். அங்க என்ன வரும்? தேவனுடைய பிரசன்னம் வரும்.
என்ன அருமையான ஆண்டவர் இருக்கிறார், ஒரு ஜெபத்தை கேட்கிறவர். தாவீது சொல்லுகிறான், ஆவியானவர் என்னோடு பேசினார், என்னுடைய நாவில் தேவனுடைய வார்த்தை இருந்தது. இந்த அனுபவம் வேணும். இதாங்க இந்த காலத்தில் தேவை. இன்னும் சீக்கிரத்தில் ஆண்டவருடைய வருகை இருக்கிறது, ரகசிய வருகை சீக்கிரமா இருக்கிறது. எப்படியாவது என்னுடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படணும். அதுவும் பெண்களாகிய நாம் கர்த்தருக்குள் பலப்பட வேண்டும். இதுதான் பலன் பெறுகிற ஒரே வழி. வாலிப பிள்ளைகள் அநேகரை பார்த்தேன். வாலிப பிள்ளைகள் கூட இந்த வாலிப வயதில் தேடுங்க. என்னுடைய வாழ்க்கையில பதினாறு வயதுல ஆண்டவர் என்னோடு பேசினார், என்னோடு பேசினார். என்னை அர்ப்பணித்தேன். நான் நினைச்சேன் எங்கள் அப்பா அம்மா தான் உலகத்திலே the best என்று. அவர்களை தான் முதல் ஸ்தானம் கொடுத்தேன். ஆண்டவர் என்னோடு பேசின பொழுது என்னை தாழ்த்தின. ஆண்டவரே, you are my everything, நீரே எனக்கு எல்லாம் ஆண்டவரே என்று சொன்னேன். அன்றிலிருந்து இன்று வரை எத்தனை வருஷமா ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். இதுதான் நீங்கள் பெற வேண்டிய ஆசீர்வாதம். அலட்சியமா நினைக்காதீங்க. ஏதோ ஆலயத்துக்கு சாயந்தே போயிட்டு வந்தா போதும் என்று நினைக்காதீங்க. ஆண்டவரோடு உறவு கொள்ளுங்க. அப்படி உறவு கொண்டு, அதாவது தேடி நன்மை பெற்ற சில சகோதரிகளை வேதாகமத்திலிருந்து எடுத்து அவருடைய முன்மாதிரியை நாம் பெற்று ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று கர்த்தர் எனக்கு கொடுத்த செய்தி அதுதான். ரோமர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். ரோமர் நான்கு பதினேழு, அதில் குறிப்பிட்ட காரியத்தை நான் சொல்லுகிறேன். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆபிரகாம் அப்படி ஜெபம் பண்ணினான், நம்பினான், விசுவாசித்தான். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாற்ற வல்லமுள்ளவர். அதனால இன்றைக்கு என்னென்ன இல்லையோ உங்க வாழ்க்கையில, இன்றைக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, திருமணம் ஆகலை, காசு இல்லை, பணம் இல்லை, வேலை இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எங்க பார்த்தாலும் குடும்பங்கள்ல உடைந்திருக்கிறது. இப்போ இந்த வசனம் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன் என்ற அந்த வாக்கியத்தை ஒரு பெண் பெற்று கொண்டாள். அவள் யார் தெரியுமா? அவள் வேத புஸ்தகத்திலே ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு அதிகாரத்தில் அவளை குறித்து வாசிக்கிறோம். அவளுடைய பெயர் அன்னாள். அவள் யாருடைய தாய் தெரியுமா? சாமுவேல் தீர்க்கதரிசியின் தாய். அவளுக்கு பிள்ளை இல்லை. இன்னைக்கு பிள்ளை இல்லாதவங்களாம் கேட்கும்போது விசுவாசத்தோடு அதை பிடித்து கொள்ளுங்க. அவளுக்கு செய்த ஆண்டவர் எனக்கும் செய்வார். இல்லாதவைகளை இருக்கிறவர்களா மாற்ற வல்ல தேவன் இங்கே இருக்கிறார். ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியில் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கிறார்.
அவர் சொல்லுகிறா, நான் உன் இல்லாமையை போக்குவேன். இந்த வசனத்தை பிடித்து கொள்ளணும். இந்த பெண் அதை பிடித்து கொண்டாள். ரொம்ப வருஷம் குழந்தை இல்லை. அவளுடைய மற்ற சகோதரி, அவனுடைய கணவனுடைய ரெண்டாவது மனைவி பெனின்னாளுக்கு நிறைய பிள்ளைங்க. உங்களுக்கு தெரியும் இந்த காலத்தில் எவ்வளவு கஷ்டம். ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் சரி, ஜனங்க கேட்குறாங்க, அழுதுகிட்டு வராமல் இருக்கிறாங்க. உங்களை எத்தனை பேர் அழுதுகிட்டு இருக்கீங்களோ தெரியாது. குடும்பத்தில் தள்ளி வைக்கப்பட்ட நிலைமை. இப்படிப்பட்ட நிலைமையில இருந்த பெண், அவள் ஒரு நாள் அவளுடைய கண்கள் திறக்கப்பட்டது. என்ன சொன்னா, நான் ஏன் வீட்டிலேருந்து அழணும், எப்பொழுதும் அழுக, குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லை. ஆனால் இந்த வாசனம் அவளுக்கு ஞாபகம் வந்தது. உடனே என்ன செய்தா, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போன. பிரசன்னம். ஆலயத்தில் என்ன இருக்கு? பிரசன்னம். ஆண்டவருடைய பிரசன்னம். அங்கே ஆண்டவர் இருக்கிறார். சங்கீதம் பதினொன்று நான்கு, ஆபகூக் ரெண்டு இருபது, இவைகள் அப்படித்தான் வாசிக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தில் தேவன் இருக்கிறார். அந்த இடத்துல போனா எனக்கு பிள்ளை கிடைக்கும். தேடி போனான், தேடி போனான். இன்னைக்கு நீங்க தேடி வந்திருக்கிறீங்க. யார? ஸ்டெல்லா தினகரனை பார்க்க இல்லை, நானும் உங்களை போல பாடுள்ள மனுஷன். கர்த்தரே, சர்வ வல்லமுள்ள ஆண்டவரே, உங்களால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள இல்லாதவைகளை இருக்கிறவளா கொடுக்க வல்ல அந்த தேவனை பற்றி கொள்ள வந்திருக்கிறீர்கள். நீ சாதாரண இடத்துக்கு வரல. You are in a special place. ஒரு வித்தியாசமான இடத்துல வந்திருக்கிறீங்க. கர்த்தர் என்ன செய்வா? தேடி வந்தவர்களை இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாற்றி போடுவார். ஹல்லேலூயா. இருக்கிறவைகளாக இப்பொழுது மாற்றி போடுகிறவங்களுடைய வயிற்றில குழந்தை இல்லை. ஆண்டவர் சொல்ற அங்க இருக்கு, அங்க இருக்கு. கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். பத்து மாசத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுப்பார். இது நான் சொல்லுகிற வார்த்தை இல்லை, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை. நான் அப்படியே நம் ஜெபம் பண்ண நம்மை அர்ப்பணிப்போம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகளை பார். அம்மா எனக்கு இது வேணும் என்று பிள்ளைகள் கேட்பது போல உம்மிடத்துல கேட்கிறார்களப்பா. வேறு யார் இடத்துல கேட்பார்கள்? நீரே அவர்கள் அன்பு தகப்பன். அவர்களுக்காக உம் ஜீவனை கொடுத்த ஆண்டவர், அடிக்கப்பட்ட ஆண்டவர், நொறுக்கப்பட்ட ஆண்டவர். இந்த பிள்ளைகளை ரட்சியும். உம்மோடு பேசுவது என்னதென்று சொல்லித்தாரோப்பா. உம்மோடு உறவாடுகிற பாக்கியத்தை கற்றுக் கொடுப்பா. ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருவரும் ஜெப வீராங்கனைகளாக மாறட்டும், ஜெப வீரர்களாக மாறட்டும். டுடே, இன்று முதல், இன்று முதல் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரப்பா. ஹல்லேலூயா. பெற்றுக்கொள்ளுங்க.
வியாதிகள் உங்களை விட்டு ஓடுது. வியாதியை தேடி பாருங்க, இல்ல. கட்டிகள் இல்ல, வலிகள் இல்ல, சோர்ந்து போன நிலைமை இல்ல. கர்த்தருடைய பலன் பலன் நிரப்புது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை தொட்டு இருக்கிறார். கர்த்தருடைய தொடுதலோடு போக போறீங்க. விடுதலை, விடுதலை. பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டோ அங்க விடுதலை. ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வமே, இந்த பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன் சுவாமி. அதோடு கூட வந்திருக்கிற ஒருவராவது வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆண்டவர், ஒருவராவது வெட்கப்பட்டு போகக்கூடாது. நான் கட்டியோட போனேன், கட்டியோட திரும்பினேன் ஒருத்தரும் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லுவர்களை தொடும், தொடும், கடைசியாக உம்முடைய பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே. எல்லாரையும் ஆசீர்வதியும். வியாதி படுக்கையில் இருக்கிறவர்களை உயிர்ப்பியும். எல்லா பக்கம் சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம் பெருகட்டும். நீ கொண்டு வந்திருக்காய் ஸ்தோத்திரம். கொண்டு வந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடியும்ப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்த நிகழ்ச்சி மூலம் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்ட அன்பான நேயர்களே, உங்கள் ஜெப விண்ணப்பம், இந்த நிகழ்ச்சி மூலம் பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றும் கருத்துக்களை Stella at Jesus calls dot O R G என்ற மின்னஞ்சல் மூலமாக அல்லது கடிதம் வாயிலாக தெரியப்படுத்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், பதினாறு டிஜிஎஸ் dhinakaran சாலை, சென்னை இருபத்தி எட்டு. இயேசு அழைக்கிறார். இது உங்கள் கண்ணீர் துடைக்க உங்களுக்காக இயங்கும் ஓர் ஒப்பற்ற ஊழியம்.